வணக்கம், நான் கவிதா. என்னை பற்றி தகவல் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நான் வந்து இதுவரையும் பியூட்டி பார்லர் போனதே கிடையாது, மேக்கப் போட்டது கிடையாது, ஃபேஷியல் பண்ணது கிடையாது, ஐப்ரோஸ் பண்ணதும் கிடையாது. இயற்கையான அழகு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி வயசாகத்தான் செய்யும். அதுவும் ஒரு அழகு தானே, அதுவும் அழகாக தானே இருக்கும். குளிச்சுட்டு வந்துட்டு பொட்டு வச்சுப்பேன், குங்குமம் வச்சுப்பேன், அவ்வளோதான். வீட்டில் இருக்கும்போது அவ்வளோதான். என்னோடய கல்யாணத்தில் கூட நான் மேக்கப் போட்டதே கிடையாது. மஞ்சள் பூசி ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு பவுட்ரு அடித்து பொட்டு வச்சுருப்பேன், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பேன் நான். இயற்கையாக இருக்கிற அழகை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் செயற்கையாக மேக்கப் போட்டு நம்மளை அழகுபடுத்தி காட்டிக்கணுன்றதில் எனக்கு இஷ்டமே கிடையாது. அதனால் நான் மேக்கப்பே நான் போட மாட்டேன். எங்கேயாச்சும் வெளியில் போகணுன்னா குளிச்சுட்டு வந்து ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு பவுட்ரு அடித்து பொட்டு வச்சுப்பேன். இதுதான் எனக்கு அதிகபட்ச மேக்கப்பே. அதை தாண்டி வேறு எந்த மேக்கப்பும் நான் போட மாட்டேன். வீட்டில் இருந்தால் அது கூட பண்ண மாட்டேன். என்ன மாதிரி யாராவது பியூட்டி பார்லர் பக்கம் போகாமல் இருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.